வணக்கம் மக்களே, welcome to யாஸ் ஆடியோஸுங்க, chinnalaganpatti. இன்றைக்கான ஆம்பிள்ஃபயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா five point one analogue and Dolby D T S support பண்ணக்கூடிய ஆம்பிள்ஃபயருங்க. இந்த ஆம்பிள்ஃபயர் இந்த மெட்டீரியல் எல்லாமே டோட்டலாக நம்மள்ட்ட தான் வாங்கியிருந்தார். கஸ்டமர் வந்து அசம்பிள் பண்ணிவிட்டு என்னால் மறுபடியும் என்னால் ஃபாலோ பண்ண முடியலங்க, நீங்களே எனக்கு எல்லாம் மறுபடியும் ரீ ரீஅசம்பிள் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லி கஸ்டமர் என்கிட்ட அனுப்பியிருந்தார். அவர் எங்கேருந்து அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா காஞ்சிபுரம் பக்கத்தில் ஐயங்காரர் குளம் அப்படின்றவர் மன்சூர் டிரைவர், அவர் தான் நம்மள்ட்ட கொடுத்துருந்தாரு. இது மாஸ்டர், இது சப்போட வால்யூம் கண்ட்ரோலு, பேஸு, ட்ரிபிள். அடுத்து எல்லா சேனலுக்கும் இண்டிவிஜுவலாக எனக்கு வால்யூம் கண்ட்ரோல் வேணுங்கன்னாரு. ரைட்டு, லெஃப்ட்டு, அடுத்து இந்த surround right, surround left, centre எல்லாம் இண்டிவிஜுவலாக எனக்கு வால்யூம் கண்ட்ரோல் எனக்கு வேணும். அது இல்லாமல் மாஸ்டர் வால்யூமும் எனக்கு வேணுங்க, எனக்கு நான் தனித்தனியாக நான் வால்யூம் கண்ட்ரோல் வச்சு நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதே மாதிரி தான் இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து டோட்டலாக நம்ம பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஜிடெக்கோட ஐயாயிரத்தி நாலு கேபினெட்டு தான் நான் வாங்கி கொடுத்துருந்தேன். அவர் எல்லாமே சேஸில் எல்லாமே ஓட்டை போட்டு அதில் ஃபுல்லாகவே ஃபிக்ஸ் பண்ணி தான் நான் கஸ்டமர்கிட்ட கொடுத்துருந்தேன். அப்படி இருந்தும் அவர் பண்ணிவிட்டு என்னால் சரியாக ஃபாலோ பண்ண முடியல, நீங்களே பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லியிருந்தார். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா Dolby Dts சப்போர்ட் பண்ணக்கூடிய எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீ தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லைட் எல்இடி ஆன் ஆஃப்க்காக ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்கேன். ரெண்டு கூலிங் ஃபேன் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பேக் சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆக்ஸும் ஒரு எக்ஸ்ட்ரா வந்து நம்ம இதில் கொடுத்துருக்கோம். ஸ்ரீ பவரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி எட்டு ஜீரோ இருபத்தெட்டு பதினஞ்சு ஆம்பியர் இதில் அடிச்சிருக்கோம். டிரான்ஸ்ஃபார்மர் நல்லா ஹெவியாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் பண்ணி கொடுத்துருந்தேன். அதே மாதிரி தான் இதில் வந்து அறுபத்தி மூணு வோல்ட்டில் பத்தாயிரம் யூஎஃப் நாலு கெப்பாசிட்டி ஆட் பண்ணி பத்துக்கு முப்பத்தஞ்சு மெட்டல் டயோடு யூஸ் பண்ணி அதே மாதிரி அந்த யூஎஸ்பி மாடலுக்கு எல்லாமே தனியாக ரெட்டிஃபைர் பண்ணி பக்காவாக நம்ம இதில் ரெடி பண்ணியிருக்கோங்க. ஆடியோ கிளாரிட்டி ஆடியோ கிளாரிட்டி சொல்லவே வேணாம், நல்ல ஒரு பக்காவான ஒரு ஆடியோ இருக்குங்க. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம யூஸ் பண்ணியிருக்க வயரிங் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா சீல்டு ஒயர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பேஸு ட்ரிபிள் சப்புக்கு மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா தனியாக நம்ம வந்து பேஸ் ட்ரிபிள் போர்டு ஆட் பண்ணியிருக்கோம். எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீ இதில் ஆட் பண்ணி இதில் இருந்தால் எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகுங்க. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டு ஃபிட்டு மான்ஸ்டர் போர் கேஎம்எஸ்என்னோடது இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஐஆர்எஃப் டூ ஃபிஃப்டி போட்டது ஃபைவ் சேனல் போர்டு கேஎம்எஸ்என் போர்டு தான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே டோட்டலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கேஎம்எஸ்என் போர்டு தான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா கஸ்டமருமே வந்து எனக்கு அதுதான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதனால் டோட்டலாக நம்ம வந்து அவருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். வயரிங்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீட்டாக இருக்குங்க. எந்த இடத்துலையுமே வந்து ஸ்லீவ் இல்லாமல் போட மாட்டேன். அதே மாதிரி வயரிங்லாம் பூராமே சில்வர் ஒயர் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். ரிப்பன் ஒயர் எதுவுமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். நல்ல ஒரு ஆடியோ வந்திருக்குங்க, தரமாக இருக்குது. அதே மாதிரி கஸ்டமர் எப்படி விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ஆம்பிள்ஃபயர் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு டைமிங் கொடுக்கணுங்க. டைமிங் இல்லாமல் எந்த ஆம்பிள்ஃபயரும் என்னால் பண்ண முடியாது. அதே மாதிரி நம்ம வந்து பக்காவாக தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ செட்டாக ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணோன்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஎஸ்பி மாடல் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா நம்ம இதில் வந்து ஆடியோ சாங் வந்து ப்ளே பண்ண முடியாது யூடியூப்பில். நீங்கள் இன்ஸ்டாகிராமில் போய் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இந்த ஆம்பிள்ஃபயரோட ஆடியோ டெஸ்டிங் இருக்குங்க. முடிஞ்ச வரையும் இன்ஸ்டாகிராமையும் நமது யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு பக்காவாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனுமே பார்த்திங்கன்னா யூடியில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பக் கன்வெர்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு கூலிங் ஃபேனு, நல்ல ஒரு ஆடியோ. அதே மாதிரி கஸ்டமர் என்கிட்ட ரீஒர்க் கொடுத்தீங்கன்னா தயவுசெய்து கொஞ்சம் டைமிங் கொடுங்க. டைமிங் இல்லாமல் என்னால் ஃபாலோ பண்ண முடியாது. புது ஆம்பிள்ஃபேரை கூட பழைய ஆம்பிள்ஃபேரை வந்து நம்ம ரீஒர்க் பண்ணி கொடுக்குறது தான் ரொம்ப கஷ்டம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக எல்லாமே ஆனாகி தான் இருக்குது. இந்த ஆம்பிள்ஃபேர் வந்து முன்னாடி ஃப்ரண்டில் லைட்டிங் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பின்னாடி பேக் சைடில் சுவிட்சு அதுக்குன்னே தனியாக கொடுத்துருக்கேன். இப்போ அந்த சுவிட்சுமே நம்ம வந்து உங்கள்கிட்ட ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஆம்பிள்ஃபேர் எப்படி இருக்குது அப்படின்றத நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி ஆம்பிள்ஃபேர் புதுசாக பண்ணணும், ரீஒர்க் பண்ணணும் அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து எனக்கு டைமிங் கொடுங்க. டைமிங் கொடுக்காம நீங்கள் பண்ணிங்கன்னா என்னால் ஃபாலோவே பண்ண முடியாது. அதை நான் உங்கள்கிட்ட உறுதியாக சொல்லிக்கிறேன். அதே மாதிரி கஸ்டமர்ஸும் நிறையா கொடுக்குறீங்க. கொடுத்தவங்க கொஞ்சம் வருத்தப்படாமல் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. யாருக்குமே இல்லைன்ற மாதிரி நீட்டாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா நம்ம வேலை வந்து பொறுமையாக தான் பண்ணுவோம். நம்ம டக்கு டக்குன்னு நம்ம பண்ண மாட்டோம், பொறுமையாக பண்ணுவோம். ஆனால் நீட்டாக நம்ம வந்து கஸ்டமர்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம் சர்டிஃபிகேஷன் ஆகிற மாதிரி. மாஸ்டர் வால்யூமுக்கும் சப்போட வால்யூம் கண்ட்ரோலுக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ளூ கலர் எல்இடியும், கீழே வந்து எல்லாமே டோட்டலாக வந்து க்ரீன் கலர் எல்இடியும் நான் இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஆம்பிள்ஃபயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து காஞ்சிபுரத்துக்கு அனுப்பி வைக்க போகிறோங்க. கஸ்டமருமே வந்து எடுக்க போகிறாங்க. இது வந்து நம்ம வந்து பேக் பண்ணி நீட்டாக கஸ்டமருக்கு கொடுத்து விட போகிறோம். ஆடியோ கிளாரிட்டியை பொறுத்தவரையும் கம்பல்சரி அது என்ன வேலை செய்தோ, அதாவது எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீ எப்படி அது ஒர்க் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ஆம்பிள்ஃபயர் ஒர்க் ஆகும். நம்ம ரிமோட் கிட் இல்லாமல் நம்ம டோட்டலாக வந்து அனலாக்காக நம்ம பண்ணும்போது அது எப்படி வேலை செய்யுன்றதை வந்து நம்ம அதை ஃபீல் பண்ணி தான் கேட்க முடியும். நல்ல ஒரு ஆடியோ கொடுத்தீங்க அப்படின்னா பக்காவாக வேலை செய்யும். இப்போ டோட்டலாக வந்து பேக் பண்ணி வச்சுட்டேன். இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து இன்றைக்கி டெலிவரி ஆகுதுங்க. அதாவது காஞ்சிபுரத்துக்கு கஸ்டமர்ட்டுமே போட்டு எல்லாமே காமிச்சிட்டேன். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.